உலக தமிழர்கள் அனைவருக்கும் SSV ஆன்மீக சேனலின் இனிய வணக்கம். தொடர்ந்து எனக்கு ஊக்கம் அளித்து வரும் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு, 2024 ஐப்பசி மாதம் திருமணம் செய்வதற்கும், புதியதாக வீடு கட்ட ஆரம்பிப்பதற்கும், வீடு கட்டி முடித்தவர்கள் கிரகப்பிரவேசம் செய்வதற்கும் உகந்த நாட்களை பார்ப்போம். 2024ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய திருமணத்திற்கான உகந்த நாட்களை பார்ப்போம். 2024ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் 4ஆம் தேதி 21/10/2024 திங்கட்கிழமை, ஐப்பசி மாதம் 21ஆம் தேதி 7/11/2024 வியாழக்கிழமை, ஐப்பசி மாதம் 22ஆம் தேதி 8/11/2024 வெள்ளிக்கிழமை, ஐப்பசி மாதம் 28ஆம் தேதி 14/11/2024 வியாழக்கிழமை ஆகிய நாட்கள் 2024 ஐப்பசி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய திருமணத்திற்கான சிறப்பான நாட்களாகும். அடுத்து 2024 ஐப்பசி மாதம் புதியதாக வீடு கட்ட நினைப்பவர்கள் பூமி பூஜை போட வாஸ்து நாள் மற்றும் நேரத்தை பார்ப்போம். 2024ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் 11ஆம் தேதி 28/10/2024 திங்கட்கிழமை வாஸ்து நாள் ஆகும். அன்று காலை வாஸ்து நேரம் 6:57 மணி முதல் அன்று காலை 8:27 மணி வரை வாஸ்து நேரமாகும். அதில் பூஜை போட உகந்த நேரம் அன்று காலை 7:51 மணி முதல் 8:27 மணி வரை பூஜை போட உகந்த நேரமாகும். அடுத்து புதியதாக வீடு கட்டி கொண்டிருப்பவர்கள் 2024 ஐப்பசி மாதம் வாசல்கால் வைக்க உகந்த நாட்களை பார்ப்போம். 2024ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் 4ஆம் தேதி 21/10/2024 திங்கட்கிழமை வாசல்கால் வைக்க உகந்த நேரமாகும். அடுத்து வீடு கட்டி முடித்தவர்கள் 2024ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த நாட்களை பார்ப்போம். 2024ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் 4ஆம் தேதி 21/10/2024 திங்கட்கிழமை, ஐப்பசி மாதம் 22ஆம் தேதி 22/10/2024 வெள்ளிக்கிழமை ஆகிய நாட்கள் 2024ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் கிரகப்பிரவேசம் செய்ய சிறப்பான நாட்களாகும். 2024ஆம் ஆண்டு ஐப்பசி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சிறப்பான நாட்களை மட்டும் கூறியுள்ளேன். இந்த நாட்களில் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளை செய்து எல்லா வளங்களையும் பெற எங்கள் எஸ்எஸ்வி சேனல் வாயிலாக இறைவனை வேண்டி வாழ்த்துகிறோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இதுபோன்ற பயனுள்ள ஆன்மீக தகவல்களை உங்கள் வீட்டிலிருந்தே தொடர்ந்து பெற எங்கள் எஸ்எஸ்வி ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்க. நாங்கள் போடக்கூடிய அனைத்து ஆன்மீக தகவல்களும் உங்கள் இல்லம் தேடி வரும். நன்றி, வணக்கம்.